FL77ங்கிற இதையே அடிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்கு முதல்ல எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இப்போ நேற்று தான் கொண்டு போய் எல்லாம் பொறிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டுனுங்க. இதை கத்திரி இதை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்ததுங்க. நான் பொறிச்சு அதை இது பண்ணிட்டேன். நான் அக்கடை இது பண்ணிட்டேன். இந்த காய் நீங்கள் இந்த ஒரு காய் 334 கிராம் இருக்குதுங்க. இதை அரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஆப்பிள் மாதிரி இருக்குது பாருங்க. காய் இது அரிஞ்சு காமிக்கிறேனுங்க. இதனோட உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வந்து இதே நான் கழிச்சு வச்சு போட்டு போன காய்ங்க. இது நல்ல காயெல்லாம் கொண்டு போயிட்டேன். அந்த கழிச்சு வச்சு போட்டு போன காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. அதாவது வந்து பெண்களே இந்த காய் இப்போ பெருசாக இருக்கிறதுனால வாங்க மாட்டாங்கங்க. ஆனால் வாங்குங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி சில கொஞ்சம் ஒரு பூச்சி புழுவு இருக்கிற காய் பார்த்து வாங்கி அதை அரிஞ்சு அக்கடை எரிஞ்சு போட்டு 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 சமையலுக்கு போட்டிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். வணக்கம்ங்க. என்னோடய பேர் மாணிக்கம். இது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா வாயுபாளையம் கிராமத்தில் இருக்கிறவங்க நான். வாயுபாளையம் கிராமத்தில் கழுவேரிபாளையங்கிற ஊர். நான் முதல் முதல்ல இப்போ தானுங்க, அதாவது வந்து இதுக்கு முந்தைய கிராப்பு மக்காச்சோளம் போட்டிருந்தோம். அடுத்த கிராப்பை ஒரு தக்காளி கொஞ்சம் மிளகாய் கத்திரி மூணுமே சாகுபடி பண்ணியிருக்கிறேன். இது நான் சரி ஆர்கானிக்காக செய்யலாம்ங்கிற ஒரு பிரியத்தில், அதாவது வந்து யூடியூப்பில் இந்த அபிமானுங்கிற ஏபிகேஎஸ்ங்கிறதுல இது ஒரு இதில் பிராண்டில் அபிமானுங்கிற விளம்பரம் வந்தது. அதை பார்த்தோன்னே சரி இவங்க இது பூரா எடுத்து நாம் செஞ்சேன்னா அப்படிங்கிற ஒரு பிரியத்தில் முதல்ல கூட்ட முடியும். அவங்க ரொம்ப பிரியப்பட்டு சரி அடையுங்க, நம்ம உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் ஸ்ப்ரே முதல் அபிமானுங்கிறத ஸ்ப்ரே பண்ணினேன். அடுத்த ஒரு 15 நாள்லேங்க ஆர்பிங்கிற இதையே ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அதாவது வந்து ஒரு 20 சென்ட்டுக்கு வருங்க இது 1 லிட்டர். அதாவது வந்து செடிக்கு நல்லா நல்லா சுட்டணுங்க. ரெண்டா அதுக்கு அடுத்ததுங்க FL77ங்கிற இதையே அடிச்சுட்ருக்கிறேன். இவர் இன்னைக்கு தான் எனக்கு ஒரு அடிச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்ருக்குறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. எங்கள் வீட்டுக்கு முதல்ல எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் இவர் நேற்று தான் கொண்டு போய் எல்லாம் பொறிச்சு கொண்டு போய் கொடுத்துட்டுனுங்க. அதனால கொஞ்சம் நிறைய காய்களை மிஸ் பண்ணிட்டோம். நல்லா பிடிச்சிருக்குது ரொம்ப. அதாவது வந்து நீங்கள் முதல்ல ஒவ்வொரு விவசாயமும் நம்ம வீட்டுக்கு முதல்ல எடுக்கிற இதை பாருங்கள். அடுத்தது மக்களுக்கு சேவை செய்வோம். எங்கே பார்த்தாலும் நோவு நொடி கால் வலி கை வலி எனக்குமே இருக்குதுங்க. அது அந்த பிரச்சனை இருக்குது. சரி ஏன் நம்ம இது ஒரு ஆர்கானிக்காக செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிட்டு முடி என்னால் மாடு என்னால் வச்சு இது பண்ணி அதுக்கு மற்ற இதெல்லாம் செய்ய முடியாதுங்க. அதனால சரி இது ஒரு 20 சென்டில் மூணா பங்கி ஒரு 70 நாள் கிராப்புங்குது. கத்திரி ஒரு 200 நாற்று, மிளகாய் ஒரு 200 நாற்று, தக்காளி ஒரு 300 நாற்றுங்க வாங்கி கொண்டாந்து வச்சுருக்கிறேன். இது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. அதான் வந்து நான் இது என்னோட இந்த காட்டுக்குங்க சாணி குப்பை ஏதாச்சும் போட்டிருக்கலாம், ஆனால் போடவே இல்லை. அதுதான் நம்ம செஞ்ச முதல் தப்பு. ஆனால் அது போடாம விட்டு இந்த ஏபிகேஎஸ் இவங்களுக்கு அடித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுங்க மிகப்பெரிய ஒரு சாதனை தான் எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு. பூச்சிக்கொல்லியாக சரி, களைக்கொல்லியும் ரெண்டுமே அடிக்கலைங்க. நான் ஆள் விட்டு தான் களை வெட்டினேன், பூச்சிக்கொல்லியும் கிட்ட கொண்டாடலைங்க. தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துருவணுங்க நான். ஏன்னா எங்கள் காடு உங்களுக்கு அது ரொம்ப சீக்கிரம் கீழே இறங்கிரு தண்ணி, அதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துருவேன். செடிக்கு செடி ஒரு 3 அடி கேப்பில் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது செடி செடி முட்டாதுங்க, அந்தளவுக்கு இப்போ இருக்குது. ஆனால் உன்னை இன்னும் வளர்ச்சி ஆச்சுன்னா உன்னை எப்படின்னு தெரியல. இதை ஃபஸ்ட்டு தடவை கத்திரி வைக்கிறது. சரி விட்டு பார்க்கலாம், அது அதனோட இது வளர்ச்சி எவ்வளோ வரும்னு பார்த்துட்டுங்க. ஒவ்வொரு காயுமே ஒரு 334 கிராம் இருந்தது எடை போட்டு பார்த்த முடி. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி அந்த காய் எதை முத்தி இருக்குமா, அது எது அந்த காய் எப்படி என்ன தன்மை இருக்குன்னு அது அரிஞ்சு பார்த்த முடி ஆப்பிள் மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷம். இதை கத்திரி இதை விட கொஞ்சம் பெருசாகவே இருந்ததுங்க. நான் பொறிச்சு அதை இது பண்ணிட்டேன், நான் அக்கடை இது பண்ணிட்டேன். இந்த காய் நீங்கள் இந்த ஒரு காய் 334 கிராம் இருக்குதுங்க. இதை அரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஆப்பிள் மாதிரி இருக்குது. பாருங்க காய் இது அரிஞ்சு காமிக்கிறேனுங்க. இதனோட உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வந்து இதே நான் கழிச்சு வச்சு போட்டு போன காய்ங்க இது. நல்ல காயெல்லாம் கொண்டு போயிட்டேன். அந்த கழிச்சு வச்சு போட்டு போன காய் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. அதாவது வந்து பெண்களே இந்த காய் இப்போ பெருசாக இருக்கிறதுனால வாங்க மாட்டாங்கங்க. ஆனால் வாங்குங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி சில கொஞ்சம் ஒரு பூச்சி புழுவு இருக்கிற காய் பார்த்து வாங்கி அதை அரிஞ்சு அக்கடை எரிஞ்சு போட்டு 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 சமையலுக்கு போட்டிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். எப்பவுமே மருந்து அடிக்கக்கூடாது, நல்லது சாப்பிடணும். ரெண்டாவது முதல்ல நம்ம குடும்பத்துக்கு நல்லதை வேற விளைவிக்கணும், ரெண்டாவது மக்களுக்கு விளைவிக்கலாங்கிறது என்னோட கான்செப்ட். APKS அந்த ஆர்கானிக் இதுங்க எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக தெரிஞ்சது. அதே மாதிரி செஞ்சு பார்ப்போங்கிற இதில் செஞ்சு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குதுங்க. அனைவரும் இதை கடைபிடிங்க. 4 பேருக்கு சொன்னா தான் இதனோட பலன் தெரியும். நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுட்டோம்னா நம்மளோட போயிடுது. அதனால நீங்கள் தாராளமாக நீங்கள் முழு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன் நான். நீங்கள் தாராளமாக நீங்கள் இது எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி இது பண்ணுங்க.